முதல் இருந்ததுக்கு இப்போ இவர் பரவாயில்ல அப்படின்னு என்ன அர்த்தம்? முதல்ல இருந்ததுக்கு இவங்க பரவாயில்ல, முதல்ல இருந்ததுக்கு உங்களோட உடம்பு பரவாயில்ல, முதல்ல இருந்ததுக்கு அந்த இடம் பரவாயில்ல அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த முதல்ல வந்துட்டு ஃபஸ்ட்டு சரியில்லை, இப்போ சரி இருக்குது, அதுதானே அர்த்தம். இது கால சூழ்நிலை வேறு மாதிரி மாறிடுச்சா, இல்லை காலங்கள் மாறிடுச்சா, தட்பவெப்ப நிலை மாறிடுச்சா, இல்லை இயற்கை மாறிடுச்சா அப்படின்னு அர்த்தமா? கிடையாது. மனிதன் மாறப்பட்டான். மனிதன் முன்ன மனிதன் மோசமாக இருக்க இருந்தால், மோசமாக நடந்துகிட்டு இருந்தான், இப்போ நல்லா இருக்கிறான், நல்லா நடந்துக்கிறான், அவ்வளோதான். மனிதனால் மாறப்பட்டது. தட்பவெப்ப நிலையும் சூழ்நிலையும் இயற்கையான சூழ்நிலையும் ஒருபோதும் மாறாது. மனிதன் மாறப்பட்டான். மனிதன் மாற்ற மனிதன் மாற்றங்களை விரும்பி மாறப்பட்டான். இல்லை என்றால் அவனோட வாழ்க்கைக்கு தேவை என நினைத்து மாறப்பட்டான். இன்னும் பல அர்த்தங்களாக சொல்லலாம். மனிதன் மாற்றப்பட்டானா என்றால் அவன் மாற்றப்பட்டானா என்பது மற்றவங்க சொல்லி மாறுறதுங்கிறது வந்து நூற்றில் இரண்டு பர்சன்டேஜ் இருக்கலாம். தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் அவர்களால் மாறப்பட்டால் தான் உண்மை. ஒவ்வொரு கணத்துலேயுமே ஒவ்வொரு விஷயத்துலேயுமே மனிதன் மாற்றப்பட வேண்டுமா என்றால் அது முன்ன இருந்ததுக்கு உங்களோட உடம்பு பரவாயில்லைன்னு என்ன அர்த்தம்? நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்றது கரெக்டாக சாப்பிட்ருக்க மாட்டோம், ட்ரெஸ்ஸிங் சென்ஸு கரெக்டாக இருந்திருக்காது, சாப்பிட்றது தன்மை சரி இருந்திருக்காது, அதனால் ஒல்லியாக இருந்திருக்கலாம், நோஞ்சானாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா அதிக அதிகமாக சாப்பிட்ருக்கலாம், அதனால் நோஞ்சானாக இருக்கலாம், நோய் வாய்ப்பட்டு பட்டிருக்கலாம். இப்போ சரியான முறையில் பசிக்கும் போது நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அதனால் உடம்பு வந்து நல்லா இருந்திருக்கலாம். நிறைய வித்தியாசம் இருக்குது, வித்தியாசங்கள் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. கரெக்டுங்களா? இது பல்வேறு விதமான வித்தியாசங்களை கொண்டது தான் இந்த இயற்கையான மாறுபாடா என்பதை விட காட்டிலும் சில விஷயங்களை உள்நோக்குதல் என்பது ஒரு தருணங்களுக்கு சம்மதமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொன்றும் அப்படித்தான். ரோட்டில் இப்போ ஒரு காடு இருக்குது, இந்த காட்டில் என் எவ்வளவு மாடு கன்றுகள் ஆட்டுக்குட்டி மேய்ந்தாலும் அந்த இடத்துல காடு காடு மாதிரி தான் இருக்குது. அது ரோடு மாதிரி ஆகுமானா ரோடு மாதிரி ஆகாது. வாகனங்கள், உயிரற்ற வாகனங்களை ஓட்டிக்கிட்டே போனோம்னா ரோடு மாதிரி ஆகும். மனுஷன் நடந்தான்னா வெறும் வெறும் இத்துணூண்டு காடு தான், இத்துணூண்டு காலில் அவ்வளோ தூரம் ரொம்ப ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் நடந்துகிட்டே இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அப்படியே சுத்தமாயிடுது. மனிதன் வேறு, விலங்கு வேறு. விலங்கு பார்த்திங்கன்னா மாடு மேயும், ஆனால் அந்த இடம் அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அதாவது ஒரு மனுஷனாக நினச்சி அவன் வந்துட்டு மாறணும்னு நினச்சி மாறுறதுதான், வேறு வேணுன்னே எல்லாம் மாற முடியாது. கரெக்டுங்களா?